வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், காதலின் சின்னமாக உலக புகழ்பெற்ற தாஜ்மஹாலை பற்றிய உண்மை வரலாறு தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், தாஜ்மஹால் வந்து உலக அதிசயங்களில் ஒன்றாகவும் இந்த தாஜ்மஹால் வந்து ஆக்ராவில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். உலக அதிசயங்களில் ஒன்றான இந்த தாஜ்மஹால் முழுவதும் வந்து பளிங்கு கற்களினால் வந்து கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாகவும் இருக்கிறது. இந்த தாஜ்மஹால் வந்து ஆக்ரா நகரில் வந்து யமுனை ஆற்றின் கரையில் கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இது காதலின் சின்னமாக உலக புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏழு உலக அதிசயங்களில் புதிய பட்டியலில் வந்து தாஜ்மஹாலும் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடம் வந்து முகாலாய மன்னனால் வந்து ஷாஜகானால் இறந்து போன அவரது இளம் மனைவி மும்தாஜுக்காக அவருடைய நினைவாக வந்து இரு இருபத்தி ரெண்டாயிரம் பணியாட்களை கொண்டு வந்து அறுநூற்றி முப்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டுக்கு இடையில வந்து இந்த கட்டிடம் முடிக்கப்பட்டது. சரி, அடுத்ததாக வந்து இந்த பதிவில் வந்து தாஜ்மஹால் பற்றிய வரலாற்றை பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஜஹாங்கீர் முகாலாய பேரரசாக வந்து இருந்தார். இந்த மன்னருக்கு வந்து மொத்தமாக நான்கு மகன்கள். அதில் ஒருவர் தான் ஷாஜகான். ஜஹாங்கீருக்கு வந்து அடுத்த முகாலய ஆட்சியை வந்து யார் பிடிப்பது என்ற பிரச்சனை வந்து ஏற்பட்ட போதோ தன்னுடைய உடன் பிறந்த மற்ற மூன்று சகோதரர்களையும் வந்து கொன்று ஆட்சியை பிடித்தவர் தான் ஷாஜகான். ஷாஜகான் வந்து ஆட்சியை தன்னுடைய சிறு வயதிலே வந்து பிடித்து விட்டாருன்னு சொல்லலாம். அரசராக இருந்த ஷாஜகான் வந்து மும்தாஜை சந்தித்த முதல் சந்திப்பிலேயே காதல் வசத்தில் வந்து விழுந்துட்டாராம். மும்தாஜை வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து இருவருக்கும் வந்து நிச்சயிக்கப்படுகிறது. இருப்பினும் திருமணம் வந்து நடக்கவில்லை. இதற்கு காரணம் வந்து அரச ஜோதிடர்கள் இவர்களுக்கு வந்து திருமணம் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின்புதான் நிகழ வேண்டும் என்று கணித்து கூறிவிட்டார்களாம். இந்த இடைப்பட்ட காலத்தில் அவரது ராஜ்யத்தை வந்து பாதுகாப்பதற்காக ஷாஜகானுக்கு இரண்டு திருமணமும் செய்து கொண்டாடினாராம். ஐந்து வருடம் கழித்து வந்து முகலாய மன்னர்களின் இந்த ஷாஜகான் மிகப்பெரிய மன்னராக பேசப்பட்டவராம். இந்தியாவிலேயே அதிகப்படியான படைப்பலமும் பணபலமும் கொண்ட மன்னர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாமாம். ஆக அரசியல் ரீதியாக வந்து மற்ற நாடுகளுடன் வந்து சண்டை வரும்போது தன்னுடைய ஆட்சிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதால் வந்து போர் செய்யக்கூடிய நாடுகளில் இருக்கும் இளவரசிகளை வந்து திருமணம் செய்து கொண்டு அதாவது சுமூகமாக வந்து சண்டைகளை வந்து முடித்து கொள்வாராம். இதனால் வந்து ஷாஜகான் அரசியல் ரீதியாக வந்து பல திருமணங்கள் செய்து கொண்டார் என்பதும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு. மும்தாஜ் ஷாஜகானுக்கு முதல் மனைவி கிடையாது, மூன்றாவது மனைவியாகத்தான் இருக்கிறார். மும்தாஜை வந்து திருமணம் செய்ய பின்போ ஷாஜகான் இன்னும் பல திருமணங்களை வந்து செய்து கொண்டாராம். எத்தனை திருமணங்கள் ஷாஜகான் செய்து கொண்டாலும் தன்னுடைய உயிருக்கு உயிரான மனைவியாக காதலியாக நினைப்பது மும்தாஜை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கதைக்களம் கூறுகிறது. பொதுவாகவே வந்து குழந்தை பிறந்து விட்டாலே மனைவி மீது பாசம் போய்விடுகிறது என்பது பெண்களின் குற்றச்சாட்டு. அதாவது ஒரு சில ஆண்களின் செயல்களும் வந்து அப்படித்தான் இருக்கிறது இல்லையா? ஆனால் வந்து ஒரு குழந்தை இல்லை, இரண்டு குழந்தை இல்லை, ஷாஜகான் மும்தாஜ் சந்தி தம்பதியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு குழந்தைகள். அத்தனை குழந்தைகளும் பிறந்த பிறகும் திருமணம் செய்த போது இருந்த அதே ஆழமான காதலோடு நேசித்து மனைவிக்கு உலகமே அதிசயிக்கும் வகையில் வந்து கல்லறை கட்ட முடிகிறது என்றால் அந்த காதல் உலக அதிசயங்களை விட பேரதிசயமாகத்தானே இருக்கிறது. ஷாஜகானின் மூன்றாவது மனைவியான மும்தாஜ் தனது பதினாலாவது குழந்தை அதாவது குகாரா பேகம் பிறந்த போது இறந்து விட்டாராம். அவர் இறந்த ஒரு வருடம் முழுக்க வந்து துயரத்திலேயே மூழ்கி இருந்த ஷாஜகான் நரைமுடிகளும் வாடிய முகமே மனைவியின் மீதான பிரிவையும் காதலையும் வந்து உணர்த்தியதாகவும் கூறப்படுகிறது. அப்படி ஒரு அன்பால் நிறைந்து இவர்களின் வாழ்க்கை இந்தியாவிற்கு வந்து பெருமையான காதலின் மகத்துவமாக வந்து காட்சி அளிக்கும் இந்த தாஜ்மஹால் உருவாக காரணமாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். மும்தாஜின் அன்புதான் அந்த பேரன்பே ஷாஜகானை வந்து தாஜ்மஹாலாக வந்து கட்ட வைத்தது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் ஷாஜகானுடைய தாஜ்மஹாலை பற்றிய வரலாறு வந்து உண்மையான வரலாறை பற்றி நாங்கள் இன்றைக்கு பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியில் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.